ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தற்போது சாத்தியமா என்று தெரியவில்லை என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது 1967ஆம் ஆண்டிற்கு முன்பு இருந்தது எனவும் தற்போது அது சாத்தியமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். வெள்ள நிவாரண பணியில் திமுகவின் விளம்பரம்தான் இருக்கிறதே தவிர சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு செயல்பாடு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். திமுக ஆட்சி பொறுப்பில் உள்ளது என்றால் அதற்கு EdapadiPalaniswamy தான் காரணம் எனவும், இரட்டை இலை மறைமுகமாக திமுக வெற்றிக்கு பழனிசாமி மூலம் உதவியாக இருக்கிறது எனவும் அவர் தெரிவித்தார். ஜனநாயக ரீதியாக இரட்டை இலையையும் கட்சியையும் மீட்டெடுப்போம் எனவும், ஆதவ் அர்ஜுனா பிரச்சனையை முளையிலேயே thirumavalavan கிள்ளி எறிந்திருக்க வேண்டும் எனவும் TTV Dinakaran கூறினார்.